இதுதான் என்னோட கேம் பிளே. இதுதான் சார்கன், எனக்கு பிடிச்ச கேரக்டர்ல இதுவும் ஒன்று. ஓகே, கிளியராக ஸ்ட்ரெக்காக வருதா? அதுக்கு முதல்ல நீங்களாம் சொன்னீங்கன்னா ஓகே. கமெண்ட்டுக்கு இது காட்டுதா காட்ட மாட்டேங்குதா? எனக்கு அதுவும் தெரியல. எங்கே இருக்கீங்க? ஆட்டம் ஷட். நான் என்ன கொடுத்துருக்கேன், என்ன வருதுங்க? நான் மேலே இருக்கேன், அது தெரியும்ல. யாரோ அப்படியே ஏதோ கமெண்ட் பண்ணீங்க. வணக்கம் வணக்கம் ரியாஸ் ப்ரோ, வணக்கம். இதுதான் நான் விளையாண்ட கேம் பிளேங்க. செமையா இருக்கா? ஆல்ரைட். இந்த இடத்துல நிறைய குரோய்க்கா இருப்பாங்க. எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ்லாம் காட்ட மாட்டேங்குது. Which game? Severance the Blade of Darkness எனக்கு பிடிச்ச கேம். உங்கள் கமெண்ட்லாம் போக போக தான் காட்டுன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா செவுத்து ஓடிட்டு இருக்கேன்? அந்த இடத்துக்குள்ள ஒரு குரோய்க்கா இருப்பான், நான் காட்டுறேன். சவுண்டு கேட்டுச்சா? இந்த சவுண்டெல்லாம் கேட்குதுல்ல, எந்த ப்ராப்ளம் இல்லையில? 5 பேர் பார்க்குறீங்களா? வாரே வாவ். இந்த இடத்துல பாருங்களே, அப்படியே கீழே போகலாம். கீழே போனதுக்கப்புறம் அங்கே குண்டு மாமா இருப்பார். எனக்கு அவரை ஏன் குண்டு மாமான்னு சொல்கிறேன்னா, தலைவன் அந்த மாதிரி நடந்துட்டு இருப்பான். இல்லை இல்லை, குரோய்க்கா நினைக்கிறேன். இதுதான் துக்காரம். எப்படி அழகா ஜம்முன்னு இருக்கான்ல, காட்டுவாசிரா. இப்போ நேரம் அவன் பின்னாடியே வெட்டவே நினைக்கிறேன். போடு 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 போடு. இல்லை, போடு போடு போடு. அவ்வளோதான். இங்கிட்ட ஒரு குறைக்கா வருதா? வாங்க வாங்க வாங்க, ஏரியாக்கு வாங்க, ஏரியாக்கு வாங்க, ஏரியாக்கு வாங்க. பா, ஏய் என்ன 2 பேர் வந்துட்டீங்க? அன்எக்ஸ்பெக்டட். போடு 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 போடு. Very tough bro, very very tough. ஏதோ புடிச்சிட்டே நின்ட்டான்ல. லைவ் 3 பேர் பார்க்குறீங்க, ஏதோ கமெண்ட் இது பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கோங்க. இது ஏதோ ஒரு ஆப்ஷனு, கேமரா சைஸ்லாம் சிறுசு பண்ணுறது பயங்கரமாக இருக்குது. இவருக்கு பேர் தான் குண்டுமாமா ப்ரோ. உங்கள் ஃபேஸ் பெருசாக தெரியல, பெருசாக காட்ட முடிய மாட்டேங்குது ப்ரோ. இங்கே பாருங்க, பெருசாக காட்ட முடிய மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணிட்டேன், பட் பெருசாக காட்டணும்னா அது சிஸ்டம் தான் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இதில் காட்ட முடியலைங்க. Actually I tried my best. இந்த கேம் பிளே நல்லா இருக்குது, எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டெம்பிள் ரன் கேம் நல்லா இருக்கும். டெம்பிள் ரன் கேம் நல்லா இருக்குமா?
ஆஹா, டெம்பிள் ரன் கேம்லாம் அவுட் ஆஃப் என்னது, அவுட் ஆஃப் ஃபேமஸ் ஆயிடுச்சு நினைக்கிறேன். ஏன் இப்போ செவுத்து வெட்டிட்டு இருக்கேன்னா, செவுத்துக்கு பின்னாடி ஒரு குரோய்க்கா இருக்குது, அதனால தான் வெட்டினேன். அண்ட் இந்த கேம் நான் ஏற்கனவே விளையாண்டு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். வணக்கம் ப்ரோ. ஏ அஸ்வின் வணக்கம் ஐயா, வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கியா? ஏதோ கமெண்ட் வந்து எனக்கு இப்போ சரியாக காட்ட முடியும். 2-3 கமெண்ட் அடிச்சு விட்ருங்க, அப்போ தான் நல்லா காட்டும். இது ஹெல்ப் ஸ்குவாடு. இந்த ஸ்குவாட் யூஸ் பண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அஸ்வின், நல்லா இருக்கியா? டெம்பிள் ரன்னு ஒரு கேம் இருக்கா? <laughs> அது எப்போ அழிஞ்சிச்சுன்னு நினச்சேன். How are you Ashwin? ஏன் அஸ்வின் நல்லா இருக்கான்னு நினைக்கிறேன் கைஸ். இந்த குரோய்க், ஏய் பாத்தியா தலை துண்டா பறந்துச்சு, செம. அஸ்வின் வே புரோட்டீன் பரவாயில்லையா? இருக்கு ரியாஸ். ஓ அது கேமா? இப்படித்தான் சொல்றாங்க ப்ரோ கேமுன்னு. பட் இந்த கேம் பயங்கரமா இருக்கும் தெரியுமா? மறைஞ்சு மறைஞ்சுலாம் வருவானுங்க சண்டை போடுறவனுங்க. Yes bro done. Ashwin நான் 83லேருந்து 78 வந்துட்டேன் வே யூஸ் பண்ணி, பயங்கர ரிசல்ட்டு. டுடே ஜிம் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆக்சுவலி நானும் இன்னைக்கு ஒர்க் அவுட் அந்தளவுக்கு பண்ணல, ஹிப் பெயின் அப்படியே இருந்துச்சா, அதனால. இவனும் குரோய்க்கா தான். இங்கே பாரு எப்படி சமாளிப்பேன்னு தெரியல. போடு போடு. இங்கே செம ரெயின். ஏய் இங்கெல்லாம் மழையே வர மாட்டேங்குது தெரியுமா? எனக்கெல்லாம் டென்ஷன் ஆகுது எங்கன்ட்டு. அண்ட் எனக்கு cold and fever. Oh my god Ashwin பார்த்துருக்கவும். Take care of health bro. போச்சு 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 போச்சு. ஷட், என்ன கொடுமையா இது. Same pinch Ashwin. யா தினேஷ்க்கும் கோல்டு வந்துருச்சு, அதனால தான் தலைவர் சொல்கிறான். கேம் பிளே நல்லா இருக்குது, ஆனால் கமெண்ட் வந்தால் கேம் கொஞ்சம் அடி வாங்குது. நீ அதுக்காச்சும் கண்டுபிடிக்கணும். ஐஃபை டியூட். ஏய் அவரு தான் குண்டு மாமா பின்னாடி இருந்தாரு பாத்தீங்களா? ஏய் நடந்து போயிட்டு இருக்கான் பாரு ராஜநாட போட்டு. இந்த கேம் பிளேல பிடிச்ச விஷயமே இந்த இடம் தான். எவ்வளோ அழகா கட்டியிருக்காங்க. ஐஃபை Kalpana set hi. Yeah hi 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 எல்லாத்துக்கும் வணக்கம். என் வாய்ஸ் உங்களுக்கு கிளியராக கேட்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் நான் விளையாண்ட கேம் பிளே. சும்மா ஃபேஸை காட்டி டெம்பிள் ரன்னுக்கு பிஜேபி ஆப். ஏ பரவாயில்ல போதும். டெம்பிள் ரன் சாப்பிட்டீங்களா ப்ரோ? அஸ்வின் சாப்பிட்டாச்சியா? நீ சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? இங்க பாரு, அங்க ஏன் அப்படி அம்புடுறேன்னா குரோய்க்கா இருக்குது அங்க. இன்னும் கொஞ்சம் மேலதெல்லாம் வந்துடும். ஐஃபை ஐஃபை சாக மாட்டேங்கிறேன் தெரியுதா? எத்தனை விட்டாலும்.
லைட்டா செத்தான். பரோட்டா சாப்பிட்டியா? ஆடா அஸ்வினு, என்னையா பிரியாணின்னு சொன்னா கூட பரவாயில்ல, பரோட்டா. என்ன ஸ்பெஷல் யுவி ப்ரோ? தினேஷ், இங்கே எப்பவும் போல சப்பாத்தி தான் தினேஷ். அப்புறம் நேற்று இருந்த சிக்கன் குழம்பு இருந்துச்சு கொஞ்சம். ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பயங்கரமாக செஞ்சாச்சு. லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுங்க. என்னது ப்ரோ? என்ன லைவ் ஸ்ட்ரீம் பண்ணணும்? என்ன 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 லைவ் ஸ்ட்ரீம் பண்ணணும்? இது நம்ம கேம் பிளே. அண்ட் பரவாயில்ல, நைட்டு நான் கேம் பிளே வரும்போது எக் தோசாவா Yuvi bro? Egg dosa Yuvi bro, நீ எக் தோசை சாப்பிட்டுருக்கியா? Super super. எப்படி குரோய்க்கா வீரமரணம் அடைந்து விட்டான். இப்போ என் லைவ் எத்தனை பேர் 6 பேர் பார்க்குறீங்களா? பிரமாதம். விட்டுருவான் விட்டுருவான் விட்டுருவான். லைவா கேம் பிளே பண்ணுங்க ப்ரோ. அதுதான் ப்ரோ, லைவா கேம் பிளே பண்ண என்னாச்சு தெரியுமா? லேப்டாப் கரெக்டாக இல்லாதங்காட்டி எல்லாமே ஸ்ட்ரெக் ஆகுது, ஹேங் ஆகுது. எனக்கு அப்படியே எரிச்சல் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வரல. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு கேம் பிளே அண்டு ஃபேஸ் காட்டி ஒரு லைவ் இந்த மாதிரி வரலான்னு இருக்கேன். ட்ரை பண்ணலாம், அதான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். ரீச் ஆனால் சரி தான். கஷ்டமாக இருக்கும் சில சமயம் ஆக்சுவலி. கீழே இருக்கிற அம்பு எடுக்க மாட்டேங்கிறான் பார்த்தியா? Play free fire bro. அப்படியா அஸ்வின்? ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் அது போர்ட்ரேட்டுங்கிற மாதிரி ஆயிருமே, சம்திங் கொலாப்ஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். வா விட்டான்டா, அம்பு விட்டான்டா. அம்பு விட்டுட்டு என்ன இது போடுறான்னு தெரிய மாட்டேங்குது. வா அண்ணங்கிட்ட வா. சிஸ்டம் வேணும் கைஸ், லேப்டாப் லாகின். ஆமா, சிஸ்டம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியல. லேப்டாப் வாங்குறதுக்கு நான் பேசாம சிஸ்டம் வாங்கிருக்கலாம். இப்போ லேப்டாப்பு இருக்கு, அவ்வளோதான். இஷ்யூ இல்லையா? நீங்க எதுக்குங்க அவங்கள கேக்குறீங்க? யார் இது ஆனா ஊனா நிஷுவை பத்தியே கேட்டிருக்கிறது? எதுக்கு நிஷுவை பத்தி கேக்குறீங்க? Bro try Pirates of Caribbean கேமா? அஸ்வின் கேமாக்கு சிஸ்டம் அசம்பிள் பண்ணிக்கோங்க. ஆமா ப்ரோ, எங்க ப்ரோ சிஸ்டம் வாங்கணும்னா கண்டிப்பா அமௌண்ட் கொஞ்சம் எச்சா வேணும்ல, அதனால தான். ஓகே அஸ்வினா, அது என்ன மொபைல் விளையாடுற மாதிரியா இல்லை பிசியில் விளையாடுற மாதிரியா அந்த கேமு? சூப்பரா இருக்கும். Done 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 done, try பண்ணி பார்க்குறேன். இந்த யூடியூப்காரனே இதை மட்டும் கொஞ்சம் பெருசு பண்ற மாதிரி கொடுத்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். பிசியா பார்க்குறேன். ம், லிங்க்கு இருந்தால் அமுச்சு விடியா டவுன்லோட் பண்றதுக்கு. எல்லாம் செத்து செத்து லைஃப் போர்ஷன் செம்ம. 8 பேர் பார்க்குறீங்களா என் லைவ்? பரவாயில்ல. ஓகே ப்ரோ, டன், நல்லது.
NFS most wanted Nishu தெரியும் ப்ரோ. பெட்டிகள் தெரியுமா? நீங்க யாரு? எனக்கு உங்களை யாருன்னே தெரியாது. RTX 5060 series போட்டு 32 GB RAM வச்சு AMD R7 processor போட்டு மஜாவாக கேம் பிளே போடலாம். கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான். ஓ, நம்மால் நல்லா ஆப்பிள் திங்கிறாயா, செம்மையாக ஆப்பிள் சாப்பிட்றேன் பாடுறா. ஏன் இந்த பெட்டியில் வெட்டுனா அதில் ஏதோ சிக்கனு சம்திங் ஏதாச்சும் இருக்கும், அதுங்காட்டி தான். இங்கே கமெண்ட் இருந்தாலும் பார்க்கலாம். ஏன்டா கமெண்ட் காணாமல் போயிடுச்சு? ஐயோ கடவுளே, வேணாம் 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 வேணாம். ஓ டென்ஷன் ஆகுதுங்க இந்த லைவோட. ஏதோ ஒன்று தொட்டா போதும் தன்னை பாட்டில் வெளியே போயிட்டு வந்துடுறான். காட். அப்படியே யாரும் ஏதோ கமெண்ட் பண்ணீங்களே, என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க? Cheese cheese cheese. குண்டு மாமா செத்து கிடக்குறாரா? இப்போ என் லைவ் 7. எப்பா நீங்கள் கேமிங்லாம் வந்தால் பார்ப்பீங்க, நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா? யாரும் பார்க்க மாட்டீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். நைட்டு கூட ஃபேஸ் வச்சு பேசிக்கலாம், காலையில் கூட லைவ் கேமிங் லைவ் வரலாம் அப்படின்னு இப்போ தான் ஒரு யோசனை வருது, குட்டி யோசனை. கிளாடியஸ் ஏன் பெட்டி பெட்டி உடச்சிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி பண்ணிட்டு இருந்தேன். நான் இந்த கேம் நான் எப்போ விளையாண்டேன் தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விளையாண்டேன். அதை நான் வேறு கேமிங் சேனலில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதை அப்படியே இது பண்ணி இதில் போட்டு வச்சேன். 6 பேர் பார்த்துக் கொள்கிறீர்கள். பிரமாதம் பிரமாதம் பிரமாதம், அற்புதம். அப்படியே எல்லாம் லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டெய்லி லைவ் வரலாம், ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம், பேசலாம். மறக்காமல் அடிக்கடி ஏதாச்சும் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. பேருக்கு ஹாய்ன்னு போட்டால் கூட பரவாயில்ல தான், சரியா? இந்த மாதிரி விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் முன்னாடியே லைவ் வந்திருப்பேன், கேமிங் லைவ்லாம். அட்டட்டா இப்போ மறுபடியும் வேகமாக ஓடி இடத்த கண்டுபிடிக்கணும். அதுக்கு அடுத்து இப்படி ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். லைவ் செம்மையாக இருக்குங்க கைஸ். அது இந்த கேம்லாம் நான் சின்ன வயசில் விளையாடும்போது ரொம்பவே பயந்துருக்கேன். ஆள் மூஞ்சியில் பார்த்தாலே தெரியல, ஒருத்தன் குறைக்கா இதோ குண்டு மாமா, குண்டு மாமாலாம் வெட்டினான்னா விஷக்கத்தியில் வெட்டுவான். வெட்டுனா பாய்சனில் சுரு சுரு சுருன்னு இறங்கும். இடம் மறந்துட்டு நட தெரியுது எங்கிட்டு போகிறதுன்ட்டு. இதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது. என்னடா இது, ஒரு வீரனுக்கு வந்த சோதனை. திறந்து விட்டாச்சு, டன்னு. ஓகே, இடத்த கண்டுபிடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். எட்டமெல்லாம் சூப்பராக இருக்கு இங்க. மெயினே இதுல இந்த புக். ஓய் குண்டு மாமா, சே அன்எக்ஸ்பெக்டட். இவனுக்கு கதவை சாத்த விட்டு அடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்ணிருப்பேன்னு தெரியல, பார்க்கலாமா? வருவானா? மாமா பொண்ண கூடு. ஓய் பா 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 பா, வாங்க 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 வாங்க. இன்னும் வெட்டு விழுகல. ம் ஆஹா, தலைவன் வர மாட்டேங்கிறானே. சேவ் பண்ணிக்கோ நல்லது தானே. நம்ம வாட்டில் அப்புறம் போயிட்டு தலைவன் உள்ள வந்துட்டான்னு என்ன பண்றது? வரமாட்டான் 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 நினைச்சேன். விவரம் அவன் சரியான விவரம், வந்திருக்க மாட்டான். பார்த்தியா விவரம் எப்படி இருக்கான்ட்டு. மாம்ஸ் வாங்க மாம்ஸ், வாடா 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 வாடா. வரமாட்டேங்கிறான்னு நினைக்கிறேன். வந்துட்டான். ஆஹா அடடா, அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா தலைவன் உள்ளதா இருக்கான்னு அர்த்தம். இந்த பெரிய கத்தி எடுத்தா போடு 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 போடு. அட்டடா, ச்சே கொஞ்சம் திருப்பிட்டான். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ இந்த சவுண்ட் நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகேயா? இப்போ யாராச்சும் பேருக்காச்சும் ஒரு கமெண்ட் பண்ணீங்க. செத்துட்டான் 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 செத்துட்டான். ஓ, குண்டு மாமாவோட 500 போர்ஷன் நமக்கே நிறையா இருக்கு. பேருக்காச்சும் ஒரு கமெண்ட் மக்களே, ப்ளீஸ். ஒரே ஒரு கமெண்ட். மணி எத்தனை? 9:39. Okay done.
தெரியுதா? குரோய்க்கா ஒருத்தர் இருக்கான். யாரு சாமி? செத்தான்டா செத்தான்டா. போடு போடு போடு. திமிரு தான் நம்ம ஆளுக்கு இந்த குரோய்க்கனுக்கெல்லாம். அம்பு வச்சுட்டு மேலே போனா அப்படியே அம்பு எடுத்து மேலே விடுறானுங்க. எவ்வளோ எரிச்சல் ஆகும். இங்க ஒரு குரோய்க்கா இருக்கான் பாரு. பார்த்தோன்னே கெட்ட வார்த்தை உட்காந்துட்டு போடு போடு போடு. மிஸ் ஆயிட்டான். சே, ஷீல்டு உடச்சிட்டானா? இவனுக்கு இருக்குது சார். கொஞ்சம் கிட்ட போடு. யார் ஷீல்டை யார் உடைக்கிறது? ஆ ஓ சே, சரி. தலை தனியா கை தனியா முண்டை தனியா போயிடுச்சு தெரியுது. போய் தொலையட்டும். வேற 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 என்ன இடம்? இங்கிட்டு இன்னொரு குரோய்க்கா இருப்பான். இங்க இருக்கான் பாத்தியா? மூத்திரம் போறமே மூத்திரத்துல நின்று இருக்கான். சீ, ஓரத்துல நின்று இருக்கான். வாய் வளருது. போடு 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 போடு, சங்கடப்படாத. இன்னும் ஒன்னே ஒண்ணு, அவ்வளோதான். முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. ஏன் என்னப்பா யாராலையும் கமெண்ட் பண்ண முடிய மாட்டேங்குதா? ஒரு கமெண்ட் கூட வரல, என்னன்னு எனக்கும் தெரியல. யாராச்சும் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இங்க எல்லா கதையும் திறந்து விட்டு வந்துடலாம். இடம் நல்லா தான் இருக்கு. சேவ் பண்ணி வச்சுக்கலாமா? உள்ள போனோடனே ஒரு குரோய்க்கா ஒரு குட்டுமாவா இருப்பாங்க. இங்கிட்டு பக்கத்துல இருப்பாங்க. ஜோ யாரா?